ஃபொண்டெரா பிரான்ஸ் லங்கா நியூசிலாந்தில் உள்ள ஒரே நிறுவனம் இன்ஸ்டிடியூட் மூலம் தாய் நிறுவனத்துக்கு நிகரான தரத்தில் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது மேலும் எங்கள் தொழிற்சாலை எஸ்எல்எஸ் என்ஐஎச்எஸ்இன் கீழ் மேலும் ஆய்வு செய்யப்படுகிறது மற்றும் தொழிற்சாலை ஐஎஸ்ஓ எஃப்எஸ்எஸ்சி மற்றும் பிஆர்சி சான்றளிக்கப்பட்ட ஹலால் மற்றும் எஸ்எல்எஸ் தர சான்றளிக்கப்பட்டது உற்பத்திக்கு பிறகு பால்மா எக்ஸ்ரே இயந்திரம் மூலம் ஸ்கேன் செய்து ஏதேனும் ஒழுங்கின்மை இருக்கிறதா என்று சோதிக்கப்படுகிறது நிறைவு செய்யப்பட்ட தயாரிப்புகள் எங்கள் மொத்த விற்பனை முகவர்களுக்கு வழங்கப்படுகின்றன அங்கு அவர்கள் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக கடைபிடித்து உங்கள் கடைக்கு மிக உயர்ந்த தரமான தயாரிப்புகள் வழங்கப்படுவதை உறுதி செய்கின்றனர்